ஹலோ வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ ஒரு வேலையை பத்து நாட்களிலும் பி அதை பதினைந்து நாட்களிலும் செய்து முடிப்பர். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறை ஈட்டினால் அத்தொகையை எவ்வாறு பிரித்துக் கொள்வர்? இதுதான் வந்து கொஷினு. நமக்கு ஆல்ரெடி திறன் அப்படிங்கிற கான்செப்ட் தெரியும். திறன் ஈக்குவல் டு வேலை பை நாட்கள். இங்கே வேலையோட மதிப்பு ஒன்றுன்னு எடுத்திருக்கனால ஒன்று பை நாட்கள். இப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறு எவ்வாறு பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ கமா பி அவங்களோட திறனோட அடிப்படையில் தான் நம்ம பிரித்து கொடுக்கணும். ஸோ ஏ கமா பி ஆகியோரின் திறன் விகிதத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ திறன் விகிதம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாட்களை தலைகீழாக போட்டுக்கணும். அதாவது ஒன்று பை பத்து is to ஒன்று பை பதினஞ்சு. பத்துக்கும் பதினஞ்சுக்கும் எல்சிஎம் வந்து முப்பது. ஸோ முப்பதால் மல்டிப்ளை பண்ணுறோம் அந்த ரேஷியோ ஃபுல்லாக. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜீரோ ஜீரோவுக்கு ஜீரோவை கேன்சல் பண்ணிடலாம். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய இந்த தேர்ட்டிக்கும் இந்த ஃபிஃப்டீனுக்கும் அடித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா two fifteens are thirty, so டூன்னு வந்துடும். ஸோ இந்த ரேஷியோ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு is to ரெண்டுன்னு கிடச்சிருச்சு. இப்போ ஏ கமா பி அவங்களோட திறன் விகிதத்தை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூறு அந்த மூணு is to ரெண்டு அப்படிங்கிற விகிதத்தில் பிரித்து கொடுத்தோம்னா முடிஞ்சுது. ஸோ ஏயின் பங்கு ஈக்குவல் டு மூணு பை அஞ்சு இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த ஃபிஃப்டீனுக்கு ஃபைவுக்கு கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரீ கிடைக்கும். Three into three hundred nine hundred. இதே மாதிரி பியோட பங்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா two by five into thousand five hundred. இந்த ஃபிஃப்டீனுக்கு ஃபைவ் கேன்சல் பண்ணோம் த்ரீ வரும். So three three hundred into two என்ன வரும்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துடும். ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு அவங்க ஏவும் பி எப்படி பிரிச்சுக்குவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தொள்ளாயிரம் கம்மா அறநூறு அப்படிங்கிற விகிதத்தில் பிரிச்சுக்குவாங்க. Thank you.